ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் Wall paper sheet வாங்குறதுக்காக இன்றைக்கி கடைக்கு போயிருந்தோம். இது வந்து ஒரு ஃபேன்சி ஸ்டோரு. இந்த மாதிரி ரோல் டைப்பில் தான் எல்லாமே வச்சுருக்காங்க. சைஸுக்கு ஏற்ற மாதிரி பத்து மீட்டரு, அஞ்சு மீட்டரு இந்த மாதிரி சைஸுக்கு ஏற்ற மாதிரி வால்பேப்பர்ஸ் இருக்குது. அதே மாதிரி ஃபேன்சி ஸ்டோர் அப்படின்றதுனால எல்லாமே இருக்குது. அதில் நமக்கு என்ன வேணுமோ நம்ம வந்து எடுத்துக்கலாம். நாங்கள் போனது வால் ஷீட்டு வாங்குறதுக்காக தான் போயிருந்தோம். தீபாவளி டைமில் வீடு க்ளீன் பண்ணும்பொழுது ஏற்கனவே டைனிங் டேபிளில் இருந்த இந்த மாதிரி ஷீட்டு போட்டிருந்தோம், கவர் மாதிரி. இது இந்த கவரு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அது கிழிஞ்சும் போயிருச்சு. அதனால் பொங்கலுக்கு எல்லாமே வீடெல்லாம் க்ளீன் பண்ணும்பொழுது இந்த டேபிள் கவரும் எடுத்துட்டோம். டைனிங் டேபிள் மேலே இருந்த அந்த கவர் எடுத்துட்டோம். எடுத்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதே மாதிரி அதுக்கு மேலே கோலின் போட்டு நாங்கள் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. முதல்ல தொடச்சிட்டோம். தொடச்சிட்டு அதுக்கப்புறமா கோலின் போட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றாமல் இந்த கோலின் மட்டும் போட்டு அந்த டஸ்டெல்லாம் இருந்தது அப்படின்னா அழுக்கெல்லாம் போயிடும் அப்படின்றதுக்காக தொடச்சிட்டோம். இதுக்கு மேலே ஷீட்டு போடுறதுக்காக தான் அந்த வால்பேப்பர் அந்த கவர் வாங்கிட்டு வந்துருந்தேன். பிளாஸ்டிக் கவர் போட்டதுனால அது ஏற்கனவே போட்டாச்சு, மறுபடியும் அதுவே போட வேண்டாம், கொஞ்சம் வித்தியாசமாக இப்போ எல்லாருமே போடுற மாதிரி போடலாம் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் கடைக்கு வந்திருந்தோம். இது வந்து நான் பார்த்துட்ருக்கிற ப்ரௌன் கலரு அஞ்சு மீட்ரு நூற்றி எழுபது ரூபா சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் இருக்குது. இது வந்து பத்து மீட்டரு நானூற்றி இருபது ரூபா இதில் போட்டிருந்தது. நமக்கு எது வேணுமோ நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்றதுக்காக எங்களுக்கு வந்து சின்னதே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரௌன் கலரில் இருக்கிற ஷீட்டு ஃபைனலாக நான் வந்து செலக்ட் பண்ணேன். இதில் வந்து ஃபேன்சி ஸ்டோர் அப்படிங்கிறதுனால எல்லாமே இருக்குது. வளையல்லேருந்து ஸ்டிக்கர் போட்டு, நெயில் பாலிஷு, சாக்லேட், அதுக்கப்புறம் ஃபேன்சி ஐட்டம்ஸு, மேக்கப் ஐட்டம்ஸு எல்லாமே இதில் இருக்குது. பேக்ஸு, நெயில் பாலிஷு எல்லாமே வச்சுருக்காங்க. நெயில் பாலிஷும் நம்ம இங்கே எடுத்துக்கிட்டோம். ஃபார்ட்டி ருபீஸ் அப்படின்னு அந்த நெயில் பாலிஷும் சொன்னாங்க. அந்த நெயில் பாலிஷ் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் அந்த ஷீட்டும் நாங்கள் எடுத்துக்கிட்டோம். அந்த ஷீட்டு ஒன் செவன்ட்டி இருந்துச்சு. கடைசியாக எங்களுக்கு கொடுக்கும்பொழுது ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு அந்த ஷீட்டு கொடுத்தாங்க. சாக்லேட் வேணும்னா சாக்லேட் வாங்கிட்டோம். வாங்கிக்கிட்டு நாங்கள் வெளியில் வந்தாச்சு. அந்த ஷீட்டு வாங்கிக்கிட்டு இந்த ரெண்டுத்தில் எது வேணும் அப்படின்னு செலக்ட் பண்ணும்பொழுது அந்த ப்ரௌன் கலரில் இருக்கு இல்லையா, லைன்ஸ் மாதிரி, அதுதான் நாங்கள் ஃபைனலாக செலக்ட் பண்ணோம். ஒன் ஃபிஃப்டி ருபீஸு கொடுத்தாங்க. டுவெண்ட்டி ருபீஸ் கழிச்சுட்டு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்.